இன்றைக்கு டாஸ்மாக் கடை உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் 6000 மதுக்கடைக்கு பக்கமா இருக்குது. 6000 மதுக்கடையில் அங்க இருக்கின்ற மது பிரியர்கள் அங்க போய் பாட்டில கடையில் மதுக்கடையில் வாங்கினா ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் அதிகமாக கொடுத்தா தான் அங்க அந்த மது பாட்டில் கிடைக்கும். அப்படி தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்பனை ஆகுது மதுக்கடையில். ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபானா ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய் மேலிடத்திற்கு சென்று கொண்டிருப்பதாக அந்த விற்பனையாளரே தெரிவிக்கிறாங்க. இல்ல ஊடகத்திலே வலைதளத்தில் வந்த செய்தி தான் நான் சொல்றேன். ஒரு நாளைக்கு 15 கோடினா மாசத்துக்கு 30 நாளைக்கு 450 கோடி மேலிடத்துக்கு போகுது. வருஷத்துக்கு 5400 கோடி போகுது. 4 ஆண்டு காலத்துக்கு சுமார் 22,000 கோடி ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகம் வாங்கினதுலயே இவ்வளவு லஞ்சம் போகுதுன்னா இந்த ஆட்சி தொடர வேண்டுமா? இது மக்கள் விரோத ஆட்சி தானே, மக்கள்கிட்ட கொள்ளையடிக்கின்ற ஆட்சி தானே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இன்றைக்கு இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசாங்கம்னா அது திமுக அரசாங்கம் தான், வேற எந்த அரசாங்கம் இல்லை. திமுக ஊழல், ஊழல்னா திமுக. பெயர் பெற்றது, ஊழலுக்கு பெயர் பெற்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம்.